அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள்
Village Babys. நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாவே எப்பொழுதும் ஒரு வித்தியாசம் தான். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சமையல்.
20 கிலோ கெடாக்கறி, கலர் கலரான காய்கறிகள்,
சைனாவின் பாரம்பரியமான hakka noodles.
இன்னைக்கு பிரம்மாண்டமா China mutton hakka noodles.
Hakka noodles செய்யறோம் நாங்க.
மணக்க மணக்க செஞ்சு வச்சுக்கோ, சாப்பிட வாங்க. நம்ம சேனல வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே பார்க்க நெஞ்சுங்களுக்கு இன்னைக்கு சைனீஸ் பாரம்பரியமான mutton hakka noodles செஞ்சு அசத்த போறோம்.
Rai, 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 Pola rai, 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 Pola rai.
மஞ்சளையும் மசாலாவையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான். நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
நான் மிளகாய் அரைச்சுக்கிறேன்.
கறி வேக வைக்க பாத்திரம், noodles வேக வைக்க பாத்திரம், கெடா கறி வேக வைக்க தண்ணி, noodles வேக வைக்க தண்ணி.
mutton hakka noodles க்கு வச்சுக்கலாம்.
கெடா கறியை வேக வச்சுக்கலாம். ஆட்டுக்கறிக்கு உப்பு சேர்த்துக்கிறோம்.
noodles ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம இருக்க சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம். hakka noodles சேர்த்துக்கலாம். நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல.
என்னது?
கறி வந்து நல்லா பூ போல வெந்துருச்சு.
noodles வெந்துடுச்சு, வடிகட்டிக்கலாம்.
முட்டை பொரிக்க எண்ணெய் ஊத்திக்கலாம். உடைச்ச முட்டையை ஊத்திக்கலாம்.
mutton வதக்க எண்ணெய் ஊத்திக்கலாம்.
வேக வச்ச கெடா கறியை சேர்த்துக்கலாம்.
அம்மில அரைச்ச மஞ்சள் சாந்து.
அம்மில அரைச்ச மிளகாய் சாந்து.
அம்மியில அரைச்ச மிளகுத்தூள்.
சுவைக்கு தூள் உப்பு. கெடா கறி நல்லா காரசாரமா வதங்கிடுச்சு. இப்ப இறக்கி வச்சுக்கலாம்.
ஓகே, ஐலேசா ஐலேசா
பிச்சு புடுங்குச்சு.
இப்படி ஆட்டு.
hakka noodles வேக வச்சு ரெடியா இருக்கு.
முட்டை பொரிச்சு ரெடியா இருக்கு. கலர் கலரான காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு.
கெடா கறி வறுத்து ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். இப்ப mutton hakka noodles செய்ய சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
பொடியா நறுக்கிய பூண்டு,
வெட்டி வச்ச வெங்காயம்,
வெட்டி வச்ச வெங்காயம், நறுக்கி வச்ச பீன்ஸ்,
நீளமா நறுக்கி வச்ச கேரட்,
வெள்ளை முட்டைகோஸ், கலர் முட்டைகோஸ்,
நறுக்கிய சிவப்பு குடைமிளகாய்,
நறுக்கி வச்ச பச்சை குடமிளகாய், நறுக்கி வச்ச குடமிளகாய்,
நறுக்கி வச்ச மஞ்சள் குடமிளகாய்,
வேக வச்ச பட்டாணி,
தூள் உப்பு,
தக்காளி சாஸ்,
சோயா சாஸ்.
பொரிச்ச முட்டை,
வறுத்த கெடா கறியை சேர்த்துக்கலாம்.
வேக வச்ச hakka noodles
சேர்த்துக்கலாம்.
உதறி போடுக்கா, உதறி போடுக்கா.
இருப்பா இருப்பா இருப்பா, கிண்டிட்டோம். இன்னொரு கரண்டி எடுத்து வந்தா இந்த சைடு கிண்டலாம்.
மிளகுத்தூள்,
வாசனைக்கு மல்லித்தழை,
கொட்டுது நான் நிறையா.
கலர்ஃபுல்லான
சைனா பாரம்பரியமான ரெடி.
hakka noodles
சைனாவோட பாரம்பரியமான hakka mutton noodles அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
செம்ம வாசனைங்க.
நானும் ஆச்சி ஊட்டிடுவேன். நீங்க மட்டும் ஊட்டிடுவீங்களா?
இல்லை, எங்களால் சாப்பிட முடியாத நாங்கள் ஊட்டி விடுறோம். நாங்கள் ஏன் இன்னைக்கு வந்து ஊட்டி விடுறோம்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு எங்களால் சாப்பிட முடியலங்க. ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்கும்போதே. கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல, வாசனை சும்மா கம கமன்னு வீசுது. ஆனால் நானும் பத்மாவும் வந்து விரதம் இன்னைக்கு, அதெல்லாம் நாங்கள் சாப்பிடல. அதனால தான் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஊட்டி விடுறோம்.
அது அப்படி நான் அல்லுனா
ஓவரா டேஸ்ட் நீ சொல்லி முடிச்சிரு.
சிக்கன் noodles சாப்பிட்ருக்கேங்க. முத முறையாக வந்து mutton noodles சாப்பிட்றேன். ஆச்சரியமாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அட போங்க, வீட்டில் வந்து அம்மா கலர்ஃபுல்லான காய்கறி வெட்டி போட்டு ஆக்குனதே கிடையாது. இன்னைக்கு வெட்டி போட்டு ஆக்குனதுல அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குதுங்க. அதுலேயும் கெடாக்கறி வறுத்து போட்டதால அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குதுங்க.
நூடுல்ஸ்ல பாத்தீங்கன்னா இனிப்பு சுவை, கார சுவை, புளிப்பு சுவைன்னு சேர்ந்து எல்லா சுவையும் சேர்ந்து சும்மா அவ்வளோ அருமையா வெறித்தனமா இருக்குங்க நூடுல்ஸ்.
பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குங்க. வாசனையும் சும்மா கம கமன்னு வீசுது. நம்ம சைனாவோட பாரம்பரியமான hakka noodles உண்மையாவே செம்ம டேஸ்டா இருக்கும் போல. நாங்களே செஞ்ச சைனா பாரம்பரியமான hakka mutton noodles சுவையா சுவை.